Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். kamal haasan இருக்கார்ல, அவரு வந்து இப்போ நியூ ப்ராஜெக்ட் ஒன்று அனௌன்ஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்கப்பா. அன்பறிவு மாஸ்டர் இருக்காங்களா, அவங்களோட டைரக்ஷன்ல ஒரு படம் பண்றாரு. அதுக்கு அடுத்ததா வந்து இன்னொரு படம் பண்ண போறாரு. தங்கலான் படத்தை முடிச்ச கையோடய வந்து pa.ranjith அந்த கதையில இறங்க போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்கப்பா. எஸ், pa.ranjith டைரக்ஷன்ல தான் ஒரு படம் பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரியும் ஆல்ரெடி வந்து சொல்லியிருந்தாரு. மதுரை பேஸ்டில் ஒரு கேங்ஸ்டர் பொலிட்டிக்கல் மூவியாக இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ அது வந்து நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரியும் பா.ரஞ்சித்தோட டைரக்ஷனில் RKFI ப்ரொடக்ஷனில் kamal haasan லீடாக பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரியும் மோஸ்ட்லி இந்த படம் தான் வந்து kamal haasan 233 இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. kamal haasan அச்சுனோத் பண்ண வந்து ட்ராப் ஆயிடுச்சு அப்படிங்கிறனால இந்த படமாக தான் அதுவாக இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா. ஹச் வினோத்தோட இந்த படம் ட்ராப் ஆனனால இந்த படம் ஜாயின் ஆகுது, பா.ரஞ்சித்தோட இந்த படம் ஜாயின் ஆகுது அப்படிங்கிறப்ப தங்கலான் படத்துக்கு அப்புறம் என்ன மாதிரி கதையை கொடுக்க போறாரு pa.ranjith அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறதா. இந்த படத்துக்காக யாரெல்லாம் வெயிட் பண்ணிருக்கீங்க, இவங்களோட காம்போ எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி எப்படி நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.